Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஏழு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒருத்தர் அமைதியாக இருக்காரேன்னு சொல்லி அவரை முட்டாள்னு நினச்சிடாதீங்க. எப்பவுமே பேசுகிறவங்கள விட கேட்பவர்கள் தான் ரொம்ப புத்திசாலி. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதினாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதனாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் மாறுதல் ஏற்பட்டு நேற்று மாலை நிலவரப்படி ஒன்பதனாயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்பனையானது. அதைத் தொடர்ந்து இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு இருநூறு ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி இருபத்தி இரண்டு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி இருநூற்றி இருபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR Jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாக இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, housekeeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், ஹெச்ஆர் பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you. இந்த நெக்லஸ், இந்த ட்ராப்ஸ் மொத்தமே சேர்த்து ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு சவரன் தான். சரி, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படி தானே? சில பேருக்கு நெக்லஸ் போட்டுக்க ஆசை, பட் ஃபேன்சி ட்ரெஸ் இருக்கிறப்போ அந்த மாதிரி போடணும், அதுக்கு மேட்சாக போடணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு கூட இதை போடலாம். விதவிதமான ட்ரெஸ் மெட்டீரியல் போட்டு கூட இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டான டிசைன் போட்டு கூட அதுக்கு மேட்சாக இது போடலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சி சிம்பிளாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும்.